வெள்ளையங்கிரி பகல் இரவு பயணங்க, சரிங்களா? நம்ம மூன்றாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
இப்படைத்தளம் பெயர் என்ன? இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம்?
இது வந்து திருநீர் தான், திருநீர் மலை தான் ஆறாவது மலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு வெள்ளியங்கிரி மலை பயணம் ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு அடி ஏழு மலைகள், சரிங்களா? நம்ம வெள்ளியங்கிரி மலை போயிட்டு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ நான் எதுக்கு பார்க்க பேசுகிறேன்னா, நாங்கள் வெள்ளியங்கிரி மலை போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் தெரியாமல் போயிட்டோம். அது நைட் டைமில் போனோம். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோங்க. நீங்கள் வந்து அது முதல் முறை யார் யார் போகிறாங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பகல் டைமில் போகிறீங்கன்னா மூணுலேருந்து ஒரு நாலு வாட்டர் can கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது இரவு நேரத்தில் நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு நாலு டார்ச் லைட் இல்லைனா நீங்கள் மூணு டார்ச் லைட் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மப்ளர், சொற்று எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளிருங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அது உணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் நான் வீடியோவில் காட்டுறேன், அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே வெள்ளியங்கிரி மலை போயிட்டு வாங்க. நம்ம இமயமலைக்கு ஒரு ஈடான ஒரு வெள்ளியங்கிரி மலை பயணங்க, சரிங்களா? அதை மறுக்கவே முடியாதுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பேருந்து கால அட்டவணை. நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெள்ளியங்கிரி மலைக்கும் அது பக்கத்தில் உள்ள ஈசா யோக மையத்துக்கும் பஸ் எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான டைம் டேபிள் தான். இதை தேவைப்படுறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ்ஸில் ஏறியாச்சுங்க. வெள்ளியங்கிரி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் சோகத்தோடையும் ஒருவித கோபத்தோடையும் வந்து அமர்ந்த மலை தான் வெள்ளியங்கிரி மலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலையை பற்றி சொல்லப்படாத உண்மைகள் நிறையவே இருக்குது. அதில் வெள்ளியங்கிரி மலைக்கும் நம்ம உடம்பில் உள்ள ஏழு சக்கரங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்னென்ன சக்கரம் எந்தெந்த மலைகளுக்கு பொருந்தும்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள். வெள்ளியங்கிரி மலை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் வெள்ளியங்கிரி மலைகள், சரிங்களா? ரொம்பவே அதிகமான மரங்கள் இருக்குங்க, பசுமையாக இருக்குது பார்க்கவே.
ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலை ஆண்டவருடைய நுழைவாயில். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மேலே பாருங்களேன், அப்படியே ஒரு மேகக்கூட்டம் சூழ்ந்து இப்போ பார்க்கவே அப்படியே ஒரு பிரமிப்பான காட்சியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளியங்கிரி மலையோட முக்கிய திருவிழாக்கள், வெள்ளியங்கிரி மலையோட முக்கியமான தீர்த்தங்கள் பற்றி ஒரு தெளிவான போர்டு வச்சுருக்காங்க, அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலை ஏறும் பக்தர்கள் கண்டிப்பாக வந்து இந்த போர்டை படிச்சுட்டு தாங்க போகணும், சரிங்களா? நம்ம கவர்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்க ஒரு தெளிவான விளக்கம். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலை ஏறவங்க எல்லாமே நம்ம மலைக்கு கீழே இருக்கிற பூண்டி விநாயகர், வெள்ளியங்கிரி ஆண்டவர், அப்புறம் அம்பாள் சன்னதி, நம்ம எல்லாமே நம்ம இங்கே கீழே வழிபட்டுட்டு தாங்க நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம அம்பாள், விநாயகர், சிவபெருமான் மூணு பேரையும் வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டு எதுக்காகனா மலை ஏறுறவங்களுக்கு ஏதாச்சும் உடல்நலை குறைபாடு ஏற்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோலி அனுப்பி வந்து கூப்பிட்டு போவாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. நம்ம வெள்ளியங்கிரி மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பக்தர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படுதுங்க. நம்ம உணவு சாப்பிட்டுட்டு உணவை மட்டும் கண்டிப்பாக வீணாக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படுற அளவு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏறதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நான்கு விநாயகர் சிலை இருக்குது. இந்த நான்கு விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நான்கு திசைகள் நோக்கி அமைஞ்சிருக்குங்க. இதுக்கும் ஒரு சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் தெரிஞ்சால் நான் கேட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான்கு விநாயகர் சன்னதி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குரிய கடவுள்கள் சிலையும் இங்கே ஒரே கற்கொடிமரத்தில் செதுக்கப்பட்டிருக்கு. முற்காலத்தில் இவங்க வந்து வெள்ளியங்கிரி மலை ஆண்டவரை வழிபட்டதுனால இங்கே இந்த மலையை வழிபட வரும் பக்தர்களுக்கு அவங்க ராசியை மென்மேலும் சிறப்பாக்குறதுக்காக இங்கே கற்கொடி மரத்தில் பன்னெண்டு ராசிகளுக்குரிய தெய்வங்களும் செதுக்க செதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குங்க. மலைக்கு கீழே என்னென்ன தகவல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. கரெக்டாக நம்ம சோதனை சாவடி பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கவர்மெண்ட் சொல்கிற விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சி தான் ஆகணும். நம்ம மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. நம்ம இங்கே சிவபெருமான் வழிபட்டு தான் மேலே போகணும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், அப்புறம் முருகன் சிலை, அப்புறம் அம்பாள் இருக்காங்க, வழிபட்டுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மூங்கில் தடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொட்டி எடுக்க போகிறீங்க. சில பேர் வந்து முப்பது ரூபா காசு கொடுத்து வாங்குவாங்க. அப்படி முப்பது ரூபா காசு கொடுத்து வாங்காதவங்க நம்ம மலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூங்கில் தடி இருக்குங்க, சரிங்களா? நம்ம இந்த மூங்கில் தடி எடுத்துகிட்டு மலை ஏறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல் மலை ஒரு பத்து படிக்கிட்டு ஏறிட்டோங்க. நம்ம முதல் மலை நம்ம உடம்பில் உள்ள குண்டலினி சக்கரத்தோட முதல் மலை வந்து பொருந்துங்க. அதுக்கு வந்து அதிபதி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் தான். சரிங்களா? நம்ம முதல் மலை ஏறிட்டால் மொத்த ஏழு மலைகளில் முதல் மலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது பர்சன்ட் முடிஞ்சதாக அர்த்தம் இருக்குங்க. ஏன்னா ஏழு மலைகளில் முதல் மலை ரொம்பவே கஷ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம், பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் மலையை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். முதல் முதல் மலை முதல் பயணம். சரிங்களா? கிட்டத்தட்ட இவ்வளோ படிக்கட்டு ஏறி ஏறி வந்தாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிலாம் அங்கே உட்காந்துருக்காங்க. சரிங்களா? வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க மலை ஏறி ஆரம்பிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் இருக்குங்க. அங்கே வந்து பாருங்கள், அங்கே ரெண்டு குரங்குகள் இருக்குது. நம்ம குரங்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துடலாம். நாங்கள் எதுவும் வாங்கிட்டு வரலங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் எதுவும் தெரியாமல் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் இந்த கொல்லிமலை வீட்டு பக்கத்தில் உள்ள மலைக்கோவில். சரிங்களா? அந்த ரெண்டு மலை ஏறிட்டு வந்து இந்த வெள்ளியங்கிரி மலையோட கம்பேர் பண்ணுறோம். என்ன இதுதான் எங்கள் டீமு. இவர் தான் எங்களை வழிகாட்டி உட்காந்துருக்காரு பாருங்க. இவர் என் நண்பன், கிட்டத்தட்ட மூணு இடம் வந்திருக்கான். இவர் தான் தம்பி.
இவரும் எங்க கூட முதல் வருஷம் தான்.
முதல் வருஷம். சரி சரி, வழியை விட்டு உட்காருங்க, ஆளுங்களாம் வராங்க. ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நம்ம முதல் மலை ஏறி முடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம முதல் மலை ஏறி முடித்தா உடலில் உள்ள ஏழு சக்கரமான குண்டலினி சக்கரத்தோட அதிபதி விநாயகர் வெள்ளப்பிள்ளையார் சன்னதி வந்துருச்சு. சரிங்களா? நம்ம வெற்றிகரமாக முதல் மலை ஏறி முடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா முதல் மலை ஏறி முடிச்சாச்சுங்க. முதல் மலை ஏறி முடிச்சுட்டு நம்ம ரெண்டாவது மலை ஏறி போய் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல் மலை குண்டலினி அதிபதியான விநாயகர் பெருமான் வந்தோடனே முதல் மலை வெற்றிகரமாக நிறை நிறைவடைஞ்சாச்சு. இப்போ ரெண்டாவது மலை நோக்கி நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது மலையில் வழுக்கு பாறையாம். சரிங்களா? இதில் நம்ம ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் தடரும், மூங்கில் தடி ரொம்ப அவசியம். சரிங்களா? பார்த்து பொறுமையாக தான் ஏறணும். இங்க பாருங்கள், சின்ன இடம்தான். பார்த்தாரு தம்பி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறதான் வழுக்கு பாறை, சரிங்களா? மூங்கில் தடியை வச்சு தான் ஏறணும் பொறுமையாக. ஹாய் நயனே,
ப்ரோ ரொம்ப ஈஸி ப்ரோ.
ரொம்ப ஈஸி தான்.
ரொம்ப ஈஸியா வந்துடலாம்.
எத்தனை மணிக்கு ப்ரோ காலைல வந்தீங்க?
Nine nine thirty nine forty
bro நாங்க ஒரு மணிக்கு போயிட்டு இப்போ return ஆயிட்டோம் ப்ரோ.
நைட்டு
இல்ல இல்ல மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு வந்தோம். இது பண்ணோம்.
மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு வந்தீங்களா?
ஆ நைன் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி ஏற ஆரம்பிச்சோம்.
ஆ okay bro, okay bro, okay bro, super super.
மூணு மணிக்கு சாமி பார்த்தோம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், எல்லாமே காலைல ஏறினாங்க. கிட்டத்தட்ட ஏறி முடிக்கிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம், சரிங்களா? அதான் வழுக்கு பாறை தம்பி, பார்த்து இடத்த விட்டு ஒரு சைடு தான் ஏறி இறங்க முடியும்.
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வழுக்கு பாறை, பார்த்துக்கோங்க, பார்த்து.
இதான் மூணாவது மலையா? ஈரமாயிடுது வேற இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. சின்ன பாதை, அதில் எத்தனை பேர் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், மணி கரெக்டாக ஆறே முக்கால் ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம ரெண்டாவது மலை ஏறி கரெக்டாக பாதையில் நிற்கிறோம். அந்த வழுக்கு பாறை பக்கத்தில் நிற்கிறோம், சரிங்களா? பாருங்க கோயம்புத்தூர் சிட்டி எப்படி இருக்குன்னு. தம்பி ஏறிடலாமா?
ம் ஏறிடலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்னதான் நம்மளோட வெள்ளியங்கிரி பயணம் பகல் இரவு பயணம். ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தடி எடுக்காமல் வந்துட்டாங்க. ஏ அதுக்கப்புறம் கீழே கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட ஒரு தடி வாங்கிட்டு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம மூணாம் மலை நோக்கி நம்மளோட பயணத்தை ஆரம்பிப்போம்.
குச்சி முக்கியம் கைஸ். வந்தீங்கன்னா தண்ணி மட்டும் லிமிட்டாக குடிச்சுக்கோங்க.
ஆமாம்,
நான் ஃபோனில் பார்த்துருக்கேன், இங்கிட்டு வர முன்னாடி லிமிட்டாக குடிக்க சொன்னாங்க. அதில் அளவு மீறி குடிச்சு ஏற முடியாமல் ஏறிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏழு மலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு உடல்கள் உள்ள சக்கரம் பொருந்தும், சரிங்களா? அது எல்லாத்தையும் நான் கீழே போட்டுடுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாருங்கள், ஒரு வயசான அம்மா, அவங்களால முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து இங்கே சிவபெருமான் அருள் பெறுங்க. பாத்ரா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவது மலை வந்துட்டாங்க. கரெக்டாக பாம்பாட்டி சித்தர் வசித்த மலை, சரிங்களா? நம்ம போயிட்டு பாம்பாட்டி சித்தர் வசித்த மலையை வழிபட்டு வருவோம். ரொம்ப குளிருதுங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு முண்டாஸ் மாதிரி கட்டியிருக்கேன். வாங்க பாம்பாட்டி சித்தர் வசித்த மலையை வழிபட்டுட்டு வருவோம், சரிங்களா? நான் முன்னாடியே சொன்னதான் நம்ம பயணம் வெள்ளையங்கிரி பகல் இரவு பயணங்க, சரிங்களா? நம்ம மூன்றாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறதுக்கு நம்ம சிவபெருமான் வழிபடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆயிரம் நினைக்கிறேன், சரிங்களா? ஒரு சூப்பரான அனுபவமாக இருக்க போது மறக்காமல் வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? வாங்க போகலாம்.
ஆரம்பிச்சிட்டோம்.
மூணாவது மலை ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. எப்பா கீழே கீழே இல்லை கீழே முள் ஒரு மாதிரி கிடந்த மாதிரி இருந்துச்சு.
பார்த்து பார்த்து கல் அடிச்சிட்டிங்களா?
பார்த்து பார்த்து.
இருங்க, கண்ணே தெரிய மாட்டேங்குது. லைட்டை பார்த்தீங்களா? லைட் அடிச்சு ஏறிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இரவு நேரத்தில் நம்ம மலை ஏறினா ரொம்பவே பார்த்து தாங்க ஏறணும். ரொம்ப ஆபத்தான இரவு நேர பயணம் தான். அது மட்டும் இல்லாமல் மூணு இல்லைன்னா ரெண்டு டார்ச் லைட் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மலை முடிஞ்சு நாலாவது மலை எண்டிங் ஆக போகுதுங்க. சரி, நாலாவது மலை போக போகிறோம். ட்ரே ட்ரே அவர்கள் என்னாச்சுங்க? டேய் டேய்
ஆ
விடு, அவ்வளோதான். இங்கே இன்னும் மூணு மலை தான்டா. நாலாவது மலை ஏற போகிறோம். மூணாவது மலை முடிஞ்சிச்சு. சரியா? என்னடா மூஞ்சே தெரிய மாட்டேது,
மயக்கமா இருக்க மாதிரி இருக்குண்ணே.
மயக்க மாற மாதிரி இருக்கா? விடு, அவ்வளோதான். இங்கிரு வழியை பொறுத்துக்கா. நம்ம சிவபெருமானை பார்க்கும்போது நீ அந்த எந்த வழியை நினச்சி இது பண்ணுறியோ அது எல்லாமே பஞ்சா பறந்துடும். நான் கரெக்டு தானே?
ம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏட்டோம். அந்த ஃபேஷனாக பத்து செகண்டுக்கு சிவனை பார்க்க.
கரெக்டா? கண்டிப்பாக சிவபெருமானை பார்க்க தான். நீ எவ்வளோ இது தெரிஞ்சாலும் அந்த கஷ்டம் எல்லாமே அந்த ஒரு நொடியில் போயிடும். சரியா?
ஆமாம் ப்ரோ.
நம்ம நாலாவது மலை ஏற ஆரம்பிக்கலாமா?
ம் ஏற ஆரம்பிக்கலாம் ப்ரோ.
ஆ ஓகேவா? ரெடியாக இருக்குல்ல?
ஆ ரெடி ப்ரோ.
இன்னும் மூணு மலை தான். ஓகேவா?
ம்
கை கொடு. நாலாவது மலை ஏற ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் ப்ரோ.
பார்ப்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாலாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே பாருங்க. ஆனால் அந்த டார்ச் லைட் உருவாதான் தெரியுது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் லைட் அடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது தெரியல. சரிங்களா? கீழே காட்ட முடியல. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். மக்கள் போயிட்டுருக்காங்க பாருங்க. ஆனால் விடிய விடிய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த எனக்கு முதல் பயணம் இந்த வெள்ளியங்கிரி பயணம் தான். வேறு எந்த மலையும் நான் போனது கிடையாது. கொல்லிமலை போயிருக்கேன். சரிங்களா? ஆனால் இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் அதுவும் பகல் பகல் நேரத்தோட இரவு நேரத்தில் ரொம்பவே கொஞ்சம் ஆபத்தான பயணம் தான் சொல்லணும். சரிங்களா? ஆனால் நம்ம சிவபெருமான மனசில் வச்சு ஏறணும்னா அந்த ஆபத்து கூட ஒரு செகண்டில் எல்லாமே மாறி போயிருங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம ஐந்தாவது மலை நோக்கி வந்தாச்சுங்க. நம்ம ஐந்தாவது மலை வந்து பார்த்திங்கன்னா பீமன் கலியுருண்ட பாறை, பீமன் பள்ளத்தாக்குலாம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. பகல் நேரத்தில் வந்தால் நான் காட்டியிருப்பேங்க. நம்ம இரவு நேரத்தில் வரனால கொஞ்சம் காட்ட முடியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அஞ்சாவது மலையில் நிற்கிறோங்க. சரிங்களா? இதுதான் அஞ்சாவது மலை. என்னடா பகலில் வெளிச்சம் தான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன். அதான் சொல்கிறேன், என்கிட்ட கொண்டு வந்த ரெண்டு டார்ச் லைட்டு ரெண்டு லைட்டு வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி சாரி பேட்ரி லோவாயிருச்சு. சரிங்களா?
கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், என்னமோ எறும்பு ஊறுற மாதிரி தெரியுதுங்க. சின்ன லைட்டு மாதிரி இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாமே இங்கே வெள்ளியங்கிரி மலைக்கு வாங்க. சரிங்களா? நம்ம சிவ ஏறி சிவபெருமானை வழிபடுறது நீங்கள் வாழ்வில் செஞ்ச ஒரு மிகப்பெரிய புண்ணியங்க. ஏன்னா தென் கைலாயம் அங்கே உங்களுக்கு கடைசியில் தெரியுதா? ஆ, கரெக்டாக கட்டுற பாருங்க, அதுதான் ஏழாவது மலை. சரிங்களா? ஏழாவது மலை. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது மலை இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆமாம் கரெக்டாக இப்போ அஞ்சாவது மலையில் போய்கிட்டு இருக்கோம்.
லாஸ்ட் மலை
அஞ்சாவது மலை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இருங்க, கொஞ்சம் லைட்டாக இங்கே பாருங்கள், லைட்டாக அப்படி கால் இப்படி ஸ்லிப் ஆனாலும் வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இங்கே இருங்க, கீழே போய் அங்கே வந்த இடத்துக்கு போயிடுவீங்க.
கீழே தடிக்கும் தான் பள்ளம். அப்படியே
அதனால் அஞ்சாவது மலை ஏறும்போது என்ன தம்பி சேஃப்டியாக ஏறணும்.
சேஃப்டியாக இருங்க கைஸ், நம்ம சேஃப்டி முக்கியம்.
இது அஞ்சாவது மலை தான் திருநீர் மலையா இல்லை ஆறாவது மலை திருநீர் மலையா? ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது மலை மிகவும் கவனத்தோடு ஏற வேண்டிய ஒரு மலை. பார்த்து ஏறுங்க, கொஞ்சம் ஈஸியான மலை கூட.
ஈஸியான மலை தான் ப்ரோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது மலை ஏறிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ஆறாவது மலையில் உள்ள ஒட்ட சித்தர் சமாதிங்க. இங்கே போட்டிருப்பாங்க பாருங்க, ஒட்டன் சித்தர் தெரியுதுங்களா? ஒட்டன் சித்தர் சமாதி, ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இது.
என்ன
ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வழிபட்டுட்டு இருக்காங்க. ஏடா ஃபுல்லாக தோண தோண திருநீர் தான் வந்துக்கிட்டு இருக்கா?
ரொம்ப நேரமா தோண்டிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்படியே சாம்பல், இது வந்து திருநீர் தான், திருநீர் மலை தான் ஆறாவது மலை. அப்படியே இங்கே பாருங்கள், தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ தான் உங்கள்கிட்ட பேசினேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா திருநீராக வந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக ஒட்டன் சித்தர் ஜீவசமாதி கீழேங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க, நம்ம ஆறாவது மலை ஏறி முடிக்க போகிறோம். ஏறி முடிச்சுட்டு நம்ம ஏழாவது மலை, நம்ம தென்கைலாயம் சிவபெருமானை வழிபட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழாவது மலையில் பாதியில் நிற்கிறோங்க. ஏழாவது மலை பாதியில் நிற்கிறோம். நம்ம சிவபெருமான் வழிபட போகிறோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எல்லா வழிகளும் சிவபெருமானை பார்த்த பிறகு பஞ்சா பறந்தோட போகுது.
நம்ம சிவபெருமான் வழிபட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மன நிறைவாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கரெக்டாக நம்ம நாலு நாலரை மணி ஆச்சுங்க சிவபெருமானை பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழாவது மலையிலே படுத்துட்டு நம்ம சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம மலை இறங்கலாங்க. மலை இறங்கும் போது பார்த்திங்கன்னா சில பகுதிகள்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் வரும்போது காமிக்க முடியல என்னால். ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் உதிக்கும் காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெள்ளியங்கிரி மலை ஆண்டவர் இருக்கக்கூடிய ஏழாவது மலைங்க. நம்ம சிவபெருமானை பார்த்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உதிக்கிறதையும் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறாவது மலை பாதியில் போய்கிட்டு இருக்கோங்க. வாங்க, நான் காட்ட பகலில் இரவு நேரத்தில் பார்க்க முடியாத பகுதிகள்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சுற்றி பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு ஆபத்தான மலை பயணம் தான். லைட்டாக உருண்டாலும் காலி. நான் நைட்டு வந்து ஒழுங்காக காமிச்சிருக்க மாட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவரை நம்ம வழிபட்டுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க,
ஏறி போண்டான் போயிருப்பான்டா.
ஆறாவது மலையில் உள்ள ஆண்டி சுனைக்கு வந்தாச்சு. நம்ம சிவபெருமான் வழிபட்டுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லைங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு ஃபோனில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி சுனைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் சிவலிங்கம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டி சுனை தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா கங்கைக்கு ஈடாக போற்றப்படுதுங்க. சரிங்களா? அவ்வளோ ஒரு புனிதமான தீர்த்தம். நம்ம இதில் குளிக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐந்தாவது மலையில் உள்ள பீமன் கலியுருண்ட பாறை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாவது மலையோட இறக்கம், சரிங்களா? நான் வந்து நைட்டில் வந்து அந்தளவுக்கு ஏறுறதுலாம் பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்க முடியாது. ஆனால் இப்போ தெளிவாக காட்டலாங்க, சரிங்களா? அதனால் ஃபோனில் வேறு சார்ஜர் வேறு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவது மலையில் உள்ள பாம்பாட்டி சித்தர் கோயிலுங்க. நான் இரவு நேரத்தில் காமிச்சிருப்பேன், இப்போ பகல் நேரத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலையில் சுழல் காற்று ஏற்பட்டிருக்குங்க. இந்த சுழல் காற்று வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக நடக்கக்கூடியது. அதாவது வானிலை மாறுதல் காரணமாக இந்த மாதிரி சுழல் காற்று நடந்திருக்குன்னு வானிலை ஆய்வறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. மித்தபடி நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு பகல்லையும் போகலாம், இரவுலையும் போகலாம். ஆனால் நம்ம எப்போ போனாலும் நம்ம கவர்மெண்ட் சொன்ன விதிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க, சரிங்களா? அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், நாற்பது ஐம்பது வயசுக்கான ஆண்கள் பெண்கள் யாரும் வந்து பார்த்திங்கன்னா மலை ஏற வேணாங்க. அதை நான் சொல்ல, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே போகும்போது பார்த்திங்கன்னா அலோன்ஸ் பண்ணுவாங்க. நுரையீரல் பலவீனமானவங்க, இதயம் ப பலவீனமானவங்க, அதெல்லாம் ப்ரெஷர் சுகர் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா மலை மேலே ஏற வேணாம்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையங்கிரி ஆண்டவர் சன்னதி இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குது, அம்பாள் சன்னதி இருக்குது. எல்லாமே வந்து கீழே நீங்கள் வழிபட்டுட்டு போங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஹெல்ப் பண்ணால் தான் வந்து நம்ம விதிமுறைகள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணுங்க, சரிங்களா? இதோட வீடியோ முடிச்சிக்கலாங்க. அது இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ யாராச்சும் பார்க்குறீங்கன்னா என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி. நான் வந்து கோவில் அட்வென்ச்சர் வீடியோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. என்னோட வீடியோலாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடிஆர் சேனலை மறந்துடவே மறந்துடாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.